அத்தியாயம் 96. நாங்கள் லண்டன் போயிட்டு வந்ததை பற்றி போன அத்தியாயத்தில் நான் சொல்லியிருந்தேன். எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு டாக்டர்கிட்ட செக்கப் எல்லாம் பண்ணிவிட்டு லண்டனில், அதுக்கப்புறம் எங்களுடைய வெட்டிங் டேயையும் அங்கேயே கொண்டாடினதை பற்றியும் நான் சொல்லியிருந்தேன். லண்டன் அப்படின்னு சொன்னோடனே அடுத்து ஒரு 10 நாளில் திரும்பவும் நாங்கள் லண்டனுக்கு போக வேண்டிய ஒரு வேலை வந்தது. எங்கள் மாப்பிள்ளை தான் அடிக்கடி பிஸ்னஸ் விஷயமா வெளிநாடுக்கு போகிறவராச்சே. இந்த முறை வந்து அவரோட மாப்பிள்ளையோடு சேர்ந்து செந்துவும் அவங்களோட 2 குழந்தைங்களும் போகிறதுக்கு ஆசைப்பட்டாங்க. எங்கள் மாப்பிள்ளை சொன்னார், அத்தை நீங்களும் வாங்க அத்தை, லண்டன்லேயே வித்தியாசமாக ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னார் அவர். ஐயோ மறுபடியும் லண்டனா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். ஏன்னா அப்போ தான் 10 நாள் முன்னாடி தான் நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் லண்டனுக்கு போயிட்டு வந்தோம் அப்படிங்கிறதுனால நான் ரொம்ப தயங்கிட்டு இருந்தேன். இல்லை அத்தை, குழந்தைங்க எல்லாம் வர்றதுனால முதல்ல பாரிஸ் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு அப்புறம் ஒரு 3 நாள் மட்டும் லண்டன் போகலாம் அப்படின்னு எடுத்து சொன்னார் மாப்பிள்ளை. அப்போது எனக்கு தோணுச்சு, ஏன்னா அந்த சமயத்தில் வந்து அவங்களுக்கு ரொம்ப சின்ன சின்ன குழந்தைங்க ரெண்டுமே, அவங்க 2 சின்ன குழந்தைங்களையும் கூட்டுட்டு நம்ம பொண்ணை மட்டும் எப்படி அவ்வளோ தூரம் தனியாக நம்ம அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மனசில் பட்டதுனால, சரி செந்து, சரி மாப்பிள்ளை நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவங்களோட வர்றதா சொல்லிட்டேன். எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு நிறைய வேலை இருந்ததுனால அவங்களால வரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னோட வந்து என்னோடய தங்க ஜெயந்தியும் கூடவே வந்துச்சு. கூடவே மாப்பிள்ளையோட தங்க காயத்ரி, அது அவங்க ஃப்ரெண்டு வெங்கட்டு, அவங்களும் எங்களோடவே பாரிஸ்க்கு வந்தாங்க. பாரிஸ் பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி லண்டன் பற்றி முதல்ல நான் சொல்லிடுறேன். ஏன்னா லண்டன் விட்டு தள்ளி ஒரு கிராமத்துக்கு மாப்பிள்ளை கூட்டிகிட்டு போனப்போ தான் ஒரு வீடு, வித்தியாசமான ஒரு வீட்டில் நாங்கள் தங்கினோம். அப்படியே ஒரு பூத் பங்களா மாதிரி ஒரு பழைய வீடு, அப்படியே சுற்றியும் மரங்கள், அங்கங்கே ஏதோ ஒரு இடத்துல இன்னும் கொஞ்சம் ரொம்ப தூரம் தள்ளி அங்கே இன்னொரு அடுத்த வீடு வரும். வீடுன்னா ஒரு பக்கத்தில் பக்கத்தில் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி தனித்தனியாக எங்கேயோ ஒரு வீடு. எல்லாம் வந்து இன்றைக்கி நேற்றுக்கு இல்லை 10 வருஷம் 50 வருஷம் முன்னாடி கட்டினதில்லை, எல்லாம் 400-500 வருஷம் முன்னாடி கட்டின ரொம்ப பழமையான வீடுகளாம். அங்கே வந்து என்னென்னா ஒரு விசேஷம், அங்கே நம்ம போய் தங்கும்போது நாமளே சமைச்சு அங்கே சாப்பிட்டுக்கலாம். என்ன ஒரு விஷயம்னா ஃபோனெல்லாம் அங்கே கொஞ்சம் கூட வேலையே செய்யாது. ஏன்னா லேண்ட்லைன் ஃபோன் அங்கே கிடையவே கிடையாது. செல்ஃபோனும் வேலை பண்ணாது.
எந்த கம்யூனிகேஷனும் அங்கே வந்து இருக்காது. இப்போ நம்ம இந்த வீட்டில் தங்கியிருக்கோம், ஏதாவது நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் அப்படி பல கிலோமீட்டர் வந்து பயணம் செஞ்சு அந்த ஏரியாவை விட்டு வெளியில் வந்தால் தான் வாங்க முடியும், அல்லது ஏதாவது நமக்கு யாரையாவது பார்க்கவாவது முடியும். அப்படி ஒரு வீட்டை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எப்படி இருக்கும். அது மாதிரி ஒரு வீட்டில் தான் நாங்கள் வந்து அங்கே தங்கியிருந்தோம். அந்த இடத்தோட பேரே வந்து ஏரி மாவட்டம், லேக் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுருக்காங்க. ரொம்ப நீளமான அழகான ஏரி. நிஜமாகவே அந்த ஏரியை பார்த்தா ஆளையே மயக்குது. அப்படி ஒரு 500 வருஷத்துக்குள்ள பழமையான ஒரு சூழல், அந்த மர வீடுகள். அந்த மர வீட்டுக்கு வந்து அவ்வளோ பழசு. எங்கே ஊற்றுறோம், கீழே எதுவும் விழுந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு லேசாக எனக்கெல்லாம் பயமாக தான் இருந்தது உள்ளே. ஆனால் அத்தனை வசதியுமே இருந்தது. அடுப்பு, அப்புறம் பழைய பிரிட்டிஷ் படங்களில் பார்த்த மாதிரி பழமையான அந்த பீங்கான் பாத்திரங்கள், dining hall, music system, bath tub எல்லாமே வந்து போதுமான வசதியோடு எல்லாமே இருந்தது. நல்ல வேளை டிவி இருந்ததுனால சின்ன குழந்தைங்களுக்கு அது வந்து அவர் அந்த தனிமையான இடத்துல வந்து கொஞ்சமாவது பொழுது போச்சு. என்ன ஒன்று, இங்கேருந்து ஒரு அவசர ஆபத்துக்கு கூட யாரையுமே நம்ம காண்டாக்ட் பண்ணவே முடியாது. அதே போல் வெளியில இருந்தும் இங்கே யாரும் நம்மளையும் காண்டாக்ட் பண்ண முடியாது. அதே போல் ஆட்கள் வேறு யாரும் கண்ணுக்கு தென்படவும் மாட்டாங்க, யாரையுமே பார்க்க முடியாது. அப்படி வந்து ஏதோ ஒரு பெரிய காட்டுக்குள்ளே நம்ம மாட்டிக்கிட்ட மாதிரி தான் ஒரு வகையில் இருக்கும். முன்னொரு காலத்தில் கிராம பகுதியாக இருந்த இடம் போல் இருக்குது. அந்த வீட்டுக்காரர்கள் எல்லாம் வந்து அப்படியே காலி பண்ணிட்டு போனதுக்கப்புறம் அங்கொன்றும் இங்கொன்றுமா இருந்த வீடுகளை அப்படியே அந்த பழமை மாறாமல் இப்படி வந்து இந்த மாதிரி டூரிஸ்ட்டுகளுக்கு வந்து வாடகைக்கு விடுறாங்க. இங்கே இந்த மாதிரி ஆளே இல்லாத அந்த வனாந்திரத்தில் இங்கே தங்கிட்டு கீச் மூச் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூவுற பறவைகளை ரசிச்சுட்டு சுற்றி இருக்க இயற்கையையும் அந்த ஏரிகளையும் ரசிச்சுட்டு வர்றதுக்குன்னே ஒரு உலகம் முழுக்க இருந்து இங்கே வந்து டூரிஸ்ட்டுகள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்காங்களாம். வந்தால் இப்படி நிறைய ஆட்களோட குடும்பமாக தான் வரணும், இல்லைன்னா ரொம்ப போர் அடிக்கும் அங்கெல்லாம். பார்க்குறதுக்கு வந்து இயற்கை அழகு வந்து நம்ம ஊட்டியவே அப்படியே ஞாபகப்படுத்துது. எனக்கெல்லாம் ஊட்டி ஞாபகம் தான் வந்துச்சு. குழந்தைங்களும் எங்களோடவே வந்தாங்க அப்படிங்கிறதுனால நான் சென்னையிலேருந்து கிளம்புறப்பவே நூடுல்ஸு, சேமியா அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை வந்து கையோடு எடுத்துகிட்டு போயிட்டேன். தவிர வழக்கமாக நான் எப்போ வெளிநாடு போகிறப்போவும் நான் கொண்டு போகிற மாதிரி அரிசி, பருப்பு பொடி, புளிக்காய்ச்சல், வத்தல் குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொண்டு போயிருந்ததுனால இந்த 3-4 நாளும் நாங்களே சமைச்சு நாங்களே சாப்பிட்டுக்கிட்டோம். நம்ம வீட்டில் எப்படி சமைச்சு சாப்பிடுவோமோ அதே போல் நாங்கள் எப்போ லண்டன் போனாலும் அங்கே இருக்கக்கூடிய சங்கீதா ஹோட்டல்காரங்க வந்து அந்த ஊரில் நம்ம ப்ரெட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மாதிரி போர் அடிச்சு போன அந்த வாய்க்கு ருசியாக எங்களுக்கு வந்து இட்லி, தோசை, இடியாப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர் உணவு வகைகளை எப்போவுமே கொடுத்து அனுப்புவாங்க அந்த சங்கீதா ஹோட்டல்காரங்க. இந்த தரம் வந்து சங்கீதா ஹோட்டல்காரங்க கிட்ட இட்லி மாவு தோசை மாவு மட்டும் எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டு வாங்கிக்கிட்டேன். அந்த மாவையும் காயத்ரி கிட்ட வந்து தோசைக்கல்லும் வாங்கிட்டு நாங்கள் வந்து அந்த கிராமத்து வீட்டுக்கு வரும்போதே இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு தான் அங்கே வந்திருந்தோம். அதனால அப்படியே அந்த மாவை வச்சே தோசை வந்து சுட்டுக்கிட்டோம். ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னால், நாங்கள் அந்த தனி பங்களாவுக்கு வந்து சேர்ந்தப்போ எங்களை அங்கே கொண்டு வந்து இறக்கி விட்ட அந்த டிரைவருக்கே திரும்ப எங்களை வந்து எப்படி வந்து பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு வழி தெரியல. அது மாதிரி ஒரு பயங்கர வந்து ஒரு காடு. முதல் நாள் வந்து நாங்கள் அங்கே வந்து அந்த இடத்துக்கு வந்து சேர்றப்பவே நல்லா இருட்டிடுச்சு. டிரைவர் வந்து எங்களை இறக்கி விட்டுட்டு அவர் வந்து மாப்பிள்ளை வந்து அவருக்காகவே புக் பண்ணி வச்சுருந்தார் இதே போல் இன்னொரு தங்குமிடம். அதுக்கு வந்து அவர் வந்து அந்த டிரைவர் போயிட்டார் தங்குறதுக்காக. ராத்திரி வந்து அங்கே படுத்து தூங்கிட்டு காலையில் வந்து அவர் சைட் சீயிங்க்காக எங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு வரணும். ஆனால் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம் இருக்கோம் இருக்கோம், அவர் வந்து வரவே இல்லை. அன்றைக்கி மதியம் ஆகியும் கூட அவர் வந்த பாடு இல்லை. எப்படியோ மதியம் 3 மணிக்கு மேலே வந்து அவர் வந்து சேர்ந்தார் டிரைவரு. அம்மா எல்லாமே ஒரே மாதிரி இருக்குமா, ஒரே மாதிரி மரம் செடி கொடிகளாக இருக்குது, எனக்கெல்லாம் வழியே தெரியலம்மா. தவிர ஏகப்பட்ட கிளைப்பாதைகள் வேறு, எது எதுலேயோ போய் திரும்பி திரும்பி அலைஞ்சு அப்படி பதபதைச்சு கடைசியில் இங்கே வந்து சேர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பரிதாபமாக சொன்னார் அந்த டிரைவரு. என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொன்னால், அவ்வளோ தனிமையாக இருந்தாலும் கூட பயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை. அதுக்கு பக்கமாக தான் பிரபலமான ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி இருக்கிற இடம் அப்படின்னு கூட சொன்னாங்க. நாங்களும் ஒரு நாள் அங்கே போய் பார்க்குறதுக்கு ஒரு ப்ரோக்ராம் போட்டு வச்சுக்கிட்டோம். அந்த வீடும் அதோடைய அந்த பழமையும் இந்த இயற்கையான இந்த ரொம்ப அழகான ஒரு அட்மாஸ்பியரும் இதை வந்து எங்கள் வீட்டுக்காரங்க மட்டும் இங்கே வந்திருந்தால் ரொம்பவே ரசித்து இருப்பாங்க. நான் வந்து எங்கள் வீட்டுக்காரங்களை விட்டுட்டு எங்கே வெளியூர் வெளிநாடு அப்படின்னு போனாலும் கூட தினமுமே இவங்களுக்கு வந்து 4-5 முறை ஃபோன் பேசுகிறதுக்கு மட்டும் நான் மறக்கவே மாட்டேன். ஆனால் என்னென்னா இந்த இடத்துல ஒரு காட்டுக்குள்ளே இருந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருந்துட்டு தான் சிக்னல் எதுவும் கிடைக்காம வந்து நாங்கள் இங்கே வந்துட்டோம். அதனால் எங்கேருந்து இந்த சமயத்தில் ஃபோன் பேசுகிறது? அதனால் எங்கள் வீட்டுக்காரங்களோட என்னால் பேசவே முடியல அங்கே இருந்தப்போ. அதுக்காக நம்ம தேவைக்கு ஃபோன் பேசாமலும் இருக்க முடியாது இல்லையா? இதுக்காகவே இந்த சைட் சீயிங் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு வரப்போ வெளியில் வந்து சிக்னல் கிடைக்கிற இடமா பார்த்து பார்த்து எங்கள் வீட்டுக்காரங்கக்கிட்ட ஃபோன் பேசுவேன். அதை விட்டால் வீட்டில் இருந்து கார் எடுத்துகிட்டு சில கிலோமீட்டர் வெளியில் வந்து தான் ஃபோன் பேசிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி நம்ம தங்கியிருக்கிற இடத்துக்கு போகணும். அந்த மாதிரி இருந்தது அங்கே நிலமை. நாங்கள் தங்கியிருந்த இடத்துல அந்த குதிரை மேலேயும் ஏறி போய் சுற்றி பார்க்கலாம். குழந்தைங்க வந்து ரொம்ப ஆர்வமாக குதிரையில் வந்தாங்க.
அங்கே இருந்த அந்த 3 நாளும் ஒரு வித்தியாசமான உலகத்தில் இருந்த மாதிரி உண்மையிலேயே அவ்வளோ என்ஜாய் பண்ணோம். நல்லா இருந்தது. அங்கேருந்து கிளம்புற அன்னைக்கு கடைசி நாள் எல்லா பாத்திரங்களையும் நல்லா கழுவி அவங்க எப்படியெல்லாம் அங்கே மாட்டி இருந்தாங்களோ அல்லது அலங்கரித்து வச்சுருந்தாங்களோ அதே டைப்பில் வச்சுட்டு தான் நாங்கள் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டாரு மாப்பிள்ளை. நாங்களும் அதே போல் தான் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி அதே போல் அலங்கரித்து வச்சுட்டு அப்புறம் தான் கிளம்புனோம். இதில் என்ன ஒன்றுன்னா, இந்த நாட்டுக்காரங்க வந்து வெறும் ப்ரெட்டு சீஸ் அப்படின்னு சாப்பிட்றதுனால பாத்திரம் வந்து அவங்களுக்கெல்லாம் அவ்வளோவா சேராது. ஆனால் நமக்கு அப்படியா, ரசம், சாதம், பொரியல், தோசை, நூடுல்ஸு அப்படின்னு சொல்லிட்டு வகை வகையாக நம்ம பழகிட்டோம் இல்லையா? அதனால் உட்காந்து எல்லாத்தையும் நல்லா தேய் தேயின்னு தேய்ச்சி தொடச்சி வச்சோம். கிளம்புறதுக்கு முன்னாடி விஸ்டர்ஸ் புத்தகத்தில் அந்த அனுபவம் பற்றி எழுதணும். அதுக்கு முன்னே பல வருஷங்களாக அந்த விஸ்டர்ஸ் புக்கில் பலர் எழுதியிருக்காங்க. நாங்களும் இந்த தனிமையையும் இந்த இயற்கையும் எப்படி நாங்கள் ரசித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா எழுதினோம். இன்னொரு பாயிண்ட்டையும் நான் இதில் சேர்த்தே எழுதினேன். திடீர்னு யாருக்காவது உடம்புக்கு ஏதாவதுனாலோ அல்லது வேறு ஏதாவது உதவி அப்படின்னாலோ எந்த விஷயத்துக்கும் யாரையும் கூப்பிட முடியல. இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் மாற்றம் கொண்டு வந்தால் இந்த வீட்டை இன்னும் கூட ரசிச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுகிறப்போ ஒரு சஜஷனும் நான் வந்து அதோடு சேர்த்து கொடுத்தேன். வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.